அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஐந்தாம் தலைமுறை ஜோதிடர் ராம்குமார் ராஜேந்திரன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தலைப்பு, விருச்சிக ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான மீன ராசியில், அதாவது பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானம் என்று அழைக்கக்கூடிய ஐந்தாம் இடத்தில் நான்கு கிரகங்களுடைய கூட்டு சேர்க்கை. இந்த நிகழ்வைத்தான் Chadhur graha yogam என்று அழைக்கக்கூடியது. இந்த நான்கு கிரகங்கள் என்று சொல்லக்கூடியது புதன், ராகு, சூரியன் மற்றும் சுக்கிரன். இந்த நான்கு கிரகங்களுடைய கூட்டு சேர்க்கை இந்த விருச்சக ராசி அன்பர்களுக்கு எந்த விதமான அற்புதத்தை கொடுக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாங்க. ஸோ இந்த ஜனவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி ஆல்ரெடி சுக்கிர பகவான் மீன ராசிக்கு பெயர்ச்சி அடைஞ்சிட்டாருங்க. இந்த பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி புதன் பகவானும் மார்ச் மாதம் பதினான்காம் தேதி சூரிய பகவானும் இடம் பெயர்ச்சி அடையுள்ளனர். அதே நேரத்தில் இந்த ராகு ஆல்ரெடி மீன ராசியில தான் இருக்காருங்க. ஸோ இந்த நான்கு கிரகங்களுடைய கூட்டு அமைப்பு விருச்சக ராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல விதமான அற்புதங்கள் மற்றும் சிறப்புகளை கொடுக்க போகுது அப்படிங்கிறத இந்த காணொலியில் தெளிவாகவும் விவரமாகவும் நம்ம பார்க்கலாங்க. ஸோ நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. விருச்சக ராசி அன்பர்கள் செவ்வாய் பகவானை அதிபதியாக கொண்டவர்கள், எந்த ஒரு விஷயத்தையுமே சுறுசுறுப்பாக செய்து முடிக்கக்கூடிய நபர்கள், கம்பீரமானவர்கள், அதே நேரத்தில் ரொம்ப மென்மையான தோற்றத்தை கொண்டவர்கள், எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து ரொம்ப நிதானத்தோடும் பொறுமையாகவும் செய்யக்கூடிய நபர்கள். ஏன்னா எந்த விதத்துலையுமே நம்ம செய்யக்கூடிய காரியங்கள் மற்றவங்களை காயப்படுத்திடக்கூடாது, எந்த விதத்துலையும் அதை வந்து தப்பாக நடந்துடக்கூடாதுன்னு சொல்லி ஒவ்வொரு விஷயத்தையுமே ரொம்ப பார்த்து பார்த்து செய்யக்கூடிய நபர்கள். எல்லாமே இந்த காலகட்டங்கள் எல்லாத்தையுமே கரெக்டாக தான் பண்ணிட்டு இருந்தாங்க. எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடந்துட்டுருக்கு? எல்லாமே இருக்குங்க, எல்லா விஷயங்களும் இருக்குது, என்னை சுற்றி எல்லாமே இருக்கு. ஆனால் எல்லாம் இருந்தும் எதுவுமே இல்லாத மாதிரி ஒரு ஒரு சூழல் அப்படிங்கிறது என்னை சுற்றி ஓடிக்கிட்டே இருக்குது. எல்லாமே இருக்குங்க, ஆனால் எதுவுமே இல்லாத மாதிரி ஒரு நிலை, மனசில் ஏதோ ஒரு விதமான ஒரு பதட்டம், பயம், நிம்மதியை தேடி நிறைய விஷயத்துக்கு வந்து நிறைய முயற்சிகள் எடுக்கிறேன். ஆனால் ஏதோ ஒரு விதமான பதட்டத்தையும் பயத்தையும் கொடுத்துட்டே இருக்குது. தைரியமாக தாங்க இருக்கிறேன், ஆனால் மனசில் ஏதோ ஒரு விதமான ஒரு பதட்டம் அப்படிங்கிறது ஓடிட்டே இருக்குது. நிறைய விஷயத்தை விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். வாழ்க்கையில் விட்டு கொடுத்தவங்க கெட்டு போனதில்லைன்னு சொல்லுவாங்க. ஆனால் விட்டு கொடுத்தும் தேவையில்லாத கெட்ட பேர் வாங்கினது நான் மட்டும்தாங்க. இதாவது நிறைய விஷயங்கள் எல்லாத்துக்காகவும் தியாக மனப்பான்மை அப்படிங்கிறது, என்னை புரிஞ்சிக்கக்கூடிய மனநிலை அப்படிங்கிறது என்னை சுற்றி இருக்கிறவங்க யாருக்குமே எப்போவுமே கிடையாதுங்க. ஏன்னா அது வந்து அந்த மாதிரி ஒரு நிலை இருந்ததுன்னா அட்லீஸ்ட் எனக்கு என்ன பிரச்சனை, எனக்கு என்ன சூழ்நிலை இருக்குது அப்படின்னு சொல்லி ஆறுதல் சொல்கிறதுக்காவது சில பேர் பக்கத்தில் வருவாங்க. அந்த நிலை கூட எனக்கு இல்லவே இல்லைங்க. தேவையற்ற அவப்பேரும் கெட்ட பேர் அவமானங்கள் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப அதிகமாக சந்திச்சாச்சுங்க. அவப்பேர்கள் கெட்ட பேர்கள் அப்படிங்கிறத சந்தித்ததை விடங்க, எதனால் என்னை வந்து இப்படி பேசுகிறாங்க, ஒரு புத்திர பாக்கியம் அப்படிங்கிறது இல்லை அப்படின்னா கூட அதுவும் வந்து அதுவும் என்னால் தான் வந்து அந்த குறை அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு திருமணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் அப்படிங்கிறதாலும் அதுக்கு காரணம் ஓகே என்னோட நேரங்காலங்கள் தான் அப்படின்னு. ஸோ எல்லா விஷயத்துக்கும் என்னை மட்டுமே குறை சொல்கிற அளவுக்கு என்னோடய வாழ்க்கை நிலை அப்படிங்கிறது மாறிடுச்சுங்க.
எல்லாமே நல்லபடியாக போச்சு, திருமணம் அப்படிங்கிறது நடந்துருச்சு. ஆனால் கணவன் மனைவிக்குள்ள ஒரு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறது, ஒரு நல்ல புரிதல்கள் அப்படிங்கிறது கூட இல்லாமல் இருக்குங்க. குடும்பத்தில் தேவையில்லாத பிரச்சனை, சண்டை சச்சரவுகள் அப்படிங்கிறது அடிக்கடி வந்துகிட்டே இருக்குது. ஸோ எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடந்துகிட்ருக்கு, என்னோடய நிலை அப்படிங்கிறது மாறவே மாறாதாங்களா, நான் நினச்சபடி ஒரு நினச்ச மாதிரி ஒரு வாழ்க்கையை அமைச்சிக்கிறதுக்கு எல்லா முயற்சியும் நான் எடுத்துட்டேன். ஸோ எல்லாமே ஏதோ ஏதோ ஒரு விதத்தில் வந்து தடையை நடந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த வரக்கூடிய காலகட்டங்கள், அதாவது இந்த Chadhur graha yogam என்று சொல்லக்கூடிய நான்கு கிரகங்களுடைய கூட்டு சேர்க்கை, தொழில் ரீதியாக நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் கண்டிப்பாக ஒரு நல்ல பலன். அதே மாதிரி அந்த அந்த வம்சாவளியாக இருக்கக்கூடிய சில தொழிலை எடுத்து நடத்தக்கூடிய பூர்வீக தொழில்னு சொல்லக்கூடியது, இல்லது வந்து பரம்பரை தொழில்னு சொல்லக்கூடியது கூட எடுத்து இதுவரைக்கும் அவங்க செய்ய முடியாத சாதனைகளை செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த விருச்சிக ராசி அன்பருக்கு நடக்க போகுதுங்க. இதை எடுத்து பண்ணால் கண்டிப்பாக இதனால் நம்மளால் வெற்றி அடைய முடியுமான்னு சொல்லி கொஞ்சம் டவுட் இருந்திருக்கும். கட்டாயமாக நீங்கள் அதை எடுத்து பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நல்ல ஒரு ரிசல்ட் அப்படிங்கிறது இருக்குங்க. தொழில் ரீதியாக இது வரைக்கும் இருந்த வில்லங்கங்கள், பிரச்சனைகள் அப்படிங்கிறதெல்லாம் கண்டிப்பாக தீருங்க. எனக்கு மட்டும் எதிரிகள் எங்கேருந்து வந்தாங்கன்னு தெரியலைங்க. ஏதோ ஒரு விதத்தில் நான் பாட்டுக்கு நல்லபடியாக தான் இருந்தேன், நான் கூட பிறந்தவங்களும் சரிங்க, பங்காளிகள் மூலமாக சரி, சில சில வில்லங்கங்கள் அப்படிங்கிறத நிறைய பார்த்துட்டேன். ஸோ இதனால் என்னால் அந்த பிஸ்னஸ் சரியாக ரன் பண்ணக்கூட முடியலன்னு யோசிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு அந்த பிரச்சனைகள் தீருங்க. கண்டிப்பாக புதிய தொழிலை ஏற்று நடத்துவீங்க. ஏற்றுமதி மற்றும் இறக்குமதி சார்ந்த தொழில்களில் நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்க போதுங்க. ரியல் எஸ்ட் ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்டவங்களோ இல்லை ஷேர் மார்க்கெட்டு ட்ரேடிங் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் கூட இந்த காலகட்டங்களில் நல்ல ஒரு வெற்றி அப்படிங்கிறது கண்டிப்பாக கொடுக்குங்க. புதிய வேலைக்கு உண்டான முயற்சிகள் நல்ல பிரதிபலன் அப்படிங்கிறது கொடுக்குங்க. ஆல்ரெடி வேலையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு ப்ரொமோஷனோ இல்லை ட்ரான்ஸ்ஃபர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்குங்க. நிறைய முயற்சிகள், நிறைய பலன் அப்படிங்கிறது கட்டாயமாக கொடுக்குங்க. ரொம்ப வருஷமாக வந்துட்டு ஒரு வேலையில் இருக்கவங்க கூட அந்த வேலையை விட்டுட்டு புதுசாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கான சில பாசிபிலிட்டிஸ் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்குங்க. திருமணம் சம்மந்தப்பட்ட யோகத்தை கண்டிப்பாக உருவாக்கும். திருமணம் அப்படிங்கிறதே ஒரு பெரிய கனவாகவே இருக்குதுங்க. ஏன்னா செவ்வாய் அதிபதினு சொல்கிறாங்க. அந்த செவ்வாயினால் எனக்கு இது தர திருமணம் நடக்காமல் இருக்குமா, எனக்கு எந்த தோஷமும் இல்லை, நான் வரக்கூடிய ஜாதகங்கள்லாம் வந்து செவ்வாய் தோஷ ஜாதகமாக வருது, இல்லைன்னா ராகு கேது ஜா தோஷமாக வருதுங்க, ஜாதக பொருத்தம் இல்லாமல் போகுது, திருமணம் அப்படிங்கிறது பெரிய தடையாகவே இருக்குங்க. ஸோ இந்த திருமண யோகம் அப்படிங்கிறது இருக்கான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்குங்க. இந்த காலகட்டங்கள் இந்த மார்ச் மாதத்துக்குள்ளேயே இந்த திருமணம் சம்மந்தப்பட்ட முயற்சிகள் உங்களுக்கு நல்ல பலன் அப்படிங்கிறது கொடுக்கும். நீங்கள் நினச்சபடி நினச்ச மன வாழ்க்கை அப்படிங்கிறது உங்களுக்கு கட்டாயம் ஏற்படும். ஸோ ஆல்ரெடி திருமணம் ஆயிடுச்சுங்க. ஸோ அந்த வாழ்க்கை திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது திருப்தி இல்லை. ஸோ இந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வந்தால் போதும், இந்த வாழ்க்கையை விட்டுட்டு வெளியே வந்துட்டால் எனக்கு நினச்ச மாதிரி ஒரு வாழ்க்கையை அமைச்சிக்க முடியுமா, ரெண்டாவது திருமணத்துக்கு உண்டான முயற்சி எடுத்தால் பலன் அளிக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நல்ல ஒரு பலன் அப்படிங்கிறது கொடுக்குங்க.
மறுபடியும் வந்து மறு திருமணம் செய் செய்யறதுக்கு எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு கூட இது ஒரு நல்ல காலகட்டமாக இருக்க போதுங்க. புத்திரர் சம்பந்தப்பட்ட யோகங்கள், ஏன்னா குழந்தை பாக்கியம் இல்லை அப்படிங்கிறதுனால ஒரு நாத்தனார், மாமியார், கூட பிறந்தவங்க எல்லாரும், அதாவது கணவன் வீட்டு சைடில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து ஒரு பெரிய குறையாக சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. உன்னை கல்யாணம் பண்ணாதனால தான் இந்த மாதிரி ஆச்சு, உன்னால தான் எங்கள் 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 வம்சம் வந்து எங்கள் வம்சத்துக்கு ஒரு குழந்தை இல்லாமல் இருக்குன்னு சொல்லி அந்த குழந்தை இல்லாத பிரச்சனையை பேசி பேசிய மன உளைச்சலை ஏற்படுத்தி இதனால் வந்துட்டு எந்த விசேஷத்துக்கு என்னால் போக முடியலைங்க, வெளியே தலை காட்ட முடியல, இதெல்லாம் வந்து எங்களுக்கு, ஏன்னா எங்களுடைய கணவன் மனைவிக்குள்ளே நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் தான் போயிட்டுருக்கு. ஆனால் இவங்க மற்றவங்க சொல்கிறதுனாலேயே எங்களுக்குள்ளேயே சரியான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை, இதனால் எங்களுக்குள்ளே அடிக்கடி சண்டை வருதுங்க, கணவன் மனைவிக்குள்ளே தேவையில்லாத மனப்பிரச்சனைகள், மன சங்கடங்கள் அப்படிங்கிறது வருது, ரெண்டு பேருமே சரியாக பேசிக்கிறதே இல்லை, இது எங்களுடைய வாழ்க்கை நிலையவே மாற்றிருச்சு அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த புத்திரர் சம்பந்தப்பட்ட பாகியங்கள், அதாவது ஐந்தாம் இடமான புத்திரஸ்தானம் என்று அழைக்கக்கூடியது, இந்த இடத்துல சுக்கிர பகவான் ஒரு ஒரு ஆடம்பரம், செல்வாக்கு, சொகுசு, காதல் மற்றும் தாம்பத்தியத்தை கொடுக்கக்கூடியது, குழந்தை பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய சுக்கிர பகவான் உச்ச நிலையை பெறும்பொழுது கண்டிப்பாக நீண்ட நாட்களாக இந்த குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியினருக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படுங்க. ஒரு குழந்தை இருக்குங்க, ஒரு பெண் வாரிசு இருக்குது, ஒரு ஆண் வாரிசுக்கு எதிர்பார்த்தீங்கன்னா கூட இந்த காலகட்டங்கள் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பாக நல்ல ஒரு பலன் அப்படிங்கிறது டில் உங்களுக்கு வந்து வந்து மே மாதம் வரைக்குமே இந்த யோக காலம். இந்த நேரத்தில் மருத்துவம் ரீதியாக நீங்கள் ஏதாவது முயற்சி பண்ணிங்கன்னா கூட இந்த குழந்தை பாக்கியத்திற்கு அது ஒரு நல்ல பலன் அப்படிங்கிறது கொடுக்கும். காதல் சம்மந்தப்பட்ட நபர்களுக்கு லவ் பண்ணிகிட்டு இருக்கிறவங்க எங்களுக்கு வந்து மேரேஜ் வரைக்கும் கொண்டு போக முடியும் கேட்டால் காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் திருமணத்திற்கு கொண்டு போகிறதுக்கான யோகத்தையும் இந்த இந்த சதுர்கிரக யோகம் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்குங்க. புதிய சொத்துக்களை வாங்குவதற்கான வாய்ப்பு அல்லது வீடு கட்டி கிரகப்பிரவேசம் செய்யறதுக்கான முயற்சிகளும் புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான யோகத்தை கொடுக்கக்கூடிய காலம். கண்டிப்பாக சொல்கிறேங்கன்னு ஒரு ரெண்டு மூணு மாதத்துலேயே புதிய வண்டி வாகனங்களுக்கு உண்டான சேர்க்கைங்க. உங்கள் வீட்டு வேலையை செஞ்சு முடிப்பீங்க, கிரகப்பிரவேசம் செய்வதற்கான வாய்ப்புகள், அதே போல் புதிய சொத்துக்களை வாங்குவதற்கான யோகமும் பூர்வீக சொத்துக்கள் உங்கள் கைக்கு வருவதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்குங்க. ஏன்னா பூர்வீக சொத்துக்களில் தேவையில்லாத வில்லங்கங்கள், சில பிரச்சனைகள், கோர்ட்டு கேஸ் எல்லாத்தையுமே சந்திச்சுட்ருக்கோம். பங்காளிகள் கூட பிறந்தவங்கெல்லாம் கேஸ் போட்டிருக்கிறாங்க, அந்த சொத்து பிரச்சனை எப்போ தான் தீரும், அந்த சொத்து எங்கள் கைக்கு வருமானு கேட்டிங்கன்னா கண் கண்டிப்பாக அந்த சொத்து பிரச்சனைகள் அப்படிங்கிறது தீருங்க. பூர்வீக சொத்துக்கள் உங்கள் கைக்கு வந்து சேரும். புதிய சொத்துக்கள் சேர்க்கைக்கு உண்டான வாய்ப்புகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்குது. ஸோ புதிய சொத்து பத்துக்கள், அதாவது வண்டி வாகனங்களுக்கு உண்டான யோகமும் உருவாக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்க போதுங்க. அடுத்ததாக அந்த ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்தக்கூடிய சூழல் அப்படிங்கிறது வேணுங்க. ஏன்னா எல்லாம் நல்லா இருக்குங்க, சரியாக தூக்கம் வரதில்லை, தேவையில்லாத டிப்ரெஷனுங்க, தேவையில்லாத டென்ஷன், மனசில் தேவையில்லாத ஒரு குழப்பம் இருக்குது, ஒரு விதமான பதட்டமும் பயமும் வந்துகிட்டே இருக்குது. ஆரோக்கியத்தில் ஏதாவது கெடுதல் வந்துருமோ, ஆரோக்கியத்தில் ஏதாவது மாற்றங்கள் வந்துருமோ. ஏன்னா முன்ன மாதிரி ஆக்டிவாக என்னால் இருக்க முடியலைங்க, எப்போ பார்த்தாலும் ரொம்ப டல்லாகவே இருக்கிற மாதிரி ஒரு சில சூழ்நிலைகள் உருவாகிட்டே இருக்குது, சுறுசுறுப்பாக என்னால் செயல்பட முடியல, மனசில் ஏதோ ஒரு விதமான கவலை, இதனால் எனக்கு தூக்கமெல்லாம் வரதில்லைன்னு சொல்கிறவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. கரெக்டான உணவு பழக்கங்கள், கரெக்டான நீ கரெக்டான நேரத்தில் தூங்குறதுங்க, தேவையில்லாத அலைச்சல் அப்படிங்கிறதெல்லாம் தவிர்த்திங்கன்னா ரொம்ப நல்லதுங்க. ஹெல்த்தில் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். எஜுகேஷன் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் நல்ல பலன் அப்படிங்கிறது கொடுக்குங்க. இது வரைக்கும் நார்மலாக படிச்சுட்டு இருந்தோம், கொஞ்சம் எக்ஸ்ட்ராடினரியாக கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக எஃபோர்ட் போடுற மாதிரி சில சூழல் வருங்க. கல்வி சம்மந்தப்பட்ட தடைகள் அப்படிங்கிறது, இந்த ஞாபக மறதி சம்மந்தப்பட்ட சில பாதிப்புகள் அப்படிங்கிறதெல்லாம் விலகுங்க. அவங்களோட எஜுகேஷனில் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கக்கூடிய காலமாக இருக்க போதுங்க இந்த சதுர்கிரக யோக காலகட்டங்களில். ஸோ கல்வி சம்மந்தப்பட்ட நல்ல ஒரு முன்னேற்றமும், பூர்வீக சொத்துக்கள் இருக்கக்கூடிய பாதிப்புகள் அப்படிங்கிறதும், புதிய சொத்துக்களுக்கு உண்டான சேர்க்கையும், திருமணம் சம்மந்தப்பட்ட பாதிப்புகள் அப்படிங்கிறத விலகி குழந்தை சம்மந்தப்பட்ட யோகம் எல்லாத்தையும் கொடுக்கக்கூடியதுங்க இந்த சதுர்கிரக யோக காலகட்டங்கள். குலதெய்வத்துடைய அனுகிரகத்தை பிறக்க பெறக்கூடிய காலகட்டமாகவும் இருக்க போகுது. ரொம்ப வருஷமாக குலதெய்வத்துக்கு சில சில விஷயங்கள் அப்படிங்கிறது, அதாவது சில வேண்டுதல்கள் வச்சுருந்தா நிறைவேற்ற முடியலைங்க, அதனால் என்னமோ தெரியல எனக்கு இவ்வளோ மாதிரி விஷயங்கள் நடந்துட்டுருக்கு அப்படின்னா குலதெய்வத்தோட அனுகிரகத்தால் சில, அதாவது குலதெய்வத்துக்கு வச்சுருந்த அந்த அதாவது இந்த பிரார்த்தனைகள் அப்படிங்கிறது நிறைவேற்றக்கூடிய காலகட்டமாக இருக்க போது, குலதெய்வத்தோட அனுகிரகத்தை பிறக்கக்கூடிய காலமாக இருக்க போதுங்க. விவசாயம் சம்மந்தப்பட்ட யோகங்கள் அப்படிங்கிறது புதிய பிஸ்னஸ், அதாவது புதிய சம்மந்த புதிய விவசாயத்திற்கு உண்டான சில யோகத்தை எல்லாத்தையும் உருவாக்கக்கூடிய காலமாக இருக்க போதுங்க இந்த சதுர்கிரக யோக காலகட்டங்கள். ஸோ இது வரைக்கும் நாம் பார்த்ததெல்லாம் கோச்சார ரீதியான பலன்கள் மட்டும்தாங்க. இந்த பலன்கள் அனைத்து உங்களுக்கு நடக்கும் அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தை முழுமையான விதத்தில் தெரிஞ்சுக்கிட்டு அதற்குண்டானபடி ஒவ்வொரு முயற்சி எடுத்தீங்க அப்படின்னா வாழ்க்கையில் எல்லா விதமான வெற்றிகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்குங்க. ஸோ உங்களுடைய ஜாதகத்தை எங்கிட்ட பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே தெரியிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லையா ஜாதகத்தை வாட்ஸ்அப் மூலமாக அனுப்பிச்சி வச்சிங்கனாலும் சரி, டைம் டேட் ஆஃப் பர்த் அனுப்பிச்சி வச்சிங்கனாலும் சரிங்க, உங்களுடைய ஜாதகத்தை தெளிவான முறையில் கணிச்சு துல்லியமான பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியப்படுத்தப்படுங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராம்குமார் ராஜேந்திரன். நன்றி.